வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே நல்லா போகக்கூடிய ஒரு side dish தான் பார்க்க போகிறோம். தக்காளி கொத்சு. தக்காளி கொச்சுக்கு தேவையான பொருட்கள் எப்படி செய்யணுன்றதை நான் இப்போ சொல்லுறேன். நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. 5 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நறுக்கி எடுத்திருக்கேன். 2 பூண்டு இடித்து எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிறுபருப்பு, moong dhallன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே எடுக்காதீங்க. இதை வந்து ஒரு 15 நிமிஷம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இப்போ வேக வச்சுக்க போகிறோம். ஒரு 3 விசில் விட்டு எடுங்க, நல்லா வெந்து வரும் பருப்பு. இதை வேக வைக்கிற டைமில் நம்ம மற்றதெல்லாம் வதக்கிக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம், ஒரு சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அடுத்தது வெங்காயம், நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கும் போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க மஞ்சத்தூள், ஏன்னா பருப்புலேயும் நம்ம போட்டிருக்கோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இடித்து வச்சுருந்த பூண்டையும் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கிறேன். நம்ம வச்சுருந்த பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கிறேன். வதக்கிக்கலாம். அது வதக்கிட்ட பிறகு நம்ம தக்காளியும் ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அப்போ தான் இந்த கொச்சுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்குங்க. லிட்டை க்ளோஸ் பண்ணி வதக்குனிங்கன்னா இன்னும் நல்லா வதங்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும் லிட்டை க்ளோஸ் பண்ணி. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மசிவாக தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து குழைவாக வெந்திருக்கும். லைட்டாக நீங்களும் கலரும் போது லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வெந்தாதான் இந்த கொச்சுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேக வச்சிருந்த பருப்பு, சிறுபருப்பு வேக வச்சிருந்த இல்லையா, 3 விசில் போட்டு அதை வந்து அந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். சைடில் இது கூட ஆட் பண்ணுறதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்து அந்த கொச்சோடு ஆட் பண்ண போகிறோம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்ருக்கு. அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் வந்து நல்லா போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காய் சோம்பு விழுதை வந்து இதில் ஆட் பண்ணுறோம். தேங்காய் வந்து 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க, அது டேஸ்ட் மாறிடும். நம்ம இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக ஒரு அரோமா வரும். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கலாம். ஒரு சுவையான ஒரு ரொம்ப டேஸ்டியான ஒரு side dish. நம்ம எப்பயுமே chutney சாம்பார்னு பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் side dish பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்கள் கருத்துக்களெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.